This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டீயில் ஏலக்காய் போட்டு தான் குடிப்பீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதாவது என்னென்னா, இனிப்பு வகைகள் முதல் குழம்பு வகைகள் வரை எல்லாமே தேநீர் அது எல்லாமே வந்து நம்ம உணவில் வந்து அன்றாட விஷயத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டீயிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா டீன்னு சொல்லிட்டு நிறைய பேர் குடிப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரிலாம் வந்து நிறையவே இருக்குது. சரிங்களா? இந்த இனிமையான சுவை மற்றும் நறுமணத்திற்காக அனைவரது வீட்டு சமையலறையிலுமே பார்த்தீங்கன்னா ஏலக்காய்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா தேநீர் எல்லாத்துலேயுமே அது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்குது. அது ஏலக்காய் டீயில் போடுறதுனால அதன் சுவை வந்து அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வந்து பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். சரிங்களா? தினசரி டீ குடிக்கும்போது அதில் வந்து ஏலக்காய் சேர்த்து குடித்தோம் அப்படின்னா என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுவை மற்றும் மணத்தை அதிகரிக்கிறது இது. சரிங்களா? டீயில் ஏலக்காய் சேர்ப்பதனால வந்து உடனடி விளைவுகளில் ஒன்று சுவை வந்து அதிகரிப்பு. சரிங்களா? அதோட சுவை வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். நார்மலாக டீ குடிக்கிறதையும் அண்ட் then பார்த்து ஏலக்காய் டீ குடிக்கிறதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். பிளாக் டீ போன்ற கடுகடுப்பையும் லவங்கப்பட்டை, இஞ்சி மற்றும் கிராம்பு போன்ற டீக்கும் தேவைப்படும் பொருட்களின் காரத்தையும் பூர்த்தி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏலக்காயின் தனித்துவமான நறுமணம் வந்து உணர்ச்சி அனுபவத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. ஏலக்காய் அதன் செரிமான பண்புகளுக்கு பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை டீயில் வந்து சேர்க்கும் போது அது செரிமான நொதிகளை உற்பத்தியை தூண்டி வந்து அதுக்கு வந்து செரிமானத்திற்குமே நம்மளுக்கு உதவி செய்யும். அண்ட் then வந்து அஜீரணம் பிரச்சனைகள் ரெடியாக இருக்கும் சான்சஸ் இருக்கு. செரிமான மண்டலத்தில் உள்ள தசைகளை தளர்த்தவுமே அது வந்து முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வளர்ச்சிதை மாற்றத்தையுமே வந்து இது வந்து அதிகரிக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது குடிக்கிறதுனால நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் நம்மளால் தடுக்கிறதுக்கும் முயற்சி செய்யும். ஏன்னா இதில் ஏலக்காய் நேச்சுரலாகவே அதோட பண்புகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து இந்த டைஜஷன் ப்ராப்ளமும் நம்மளால் வந்து தடுக்க முடியும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதில் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால வந்து இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு முக்கிய பங்கினை வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டீயில் ஏலக்காய் சேர்ப்பதனால உங்கள் உடலுக்கு ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திற்கு எதிராக கூடுதல் பாதுகாப்பையுமே இது வந்து வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைந்த இது பார்த்தீங்கன்னா இது குடிக்கிறதுனால நம்மளுக்கு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துவதற்கு முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மனநிலையை மேம்படுத்துவதற்கு முயற்சி செய்யும். மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் ஏலக்காய் இயற்கையான முறையில் மனநிலைமையை அதிகரிக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. இதை வந்து டீயில் சேர்க்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்ல ஹார்மோன்கள் வந்து உற்பத்தி செய்து மனநிலையை மேம்படுத்துறதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை இதில் குறைக்கிறதுக்குமே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து மைண்டு இதாக இருந்தாலும் சரி, டல்லாக இருந்தாலும் சரி, அந்த வந்து ஏதாவது ஒரு மாதிரி டயர்டாக இருந்தாலும் சரி, உடனே டீ தான் குடிப்பாங்க. டீ குடிக்கிறதுனால எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு தாட் இருக்குது. பட் ஆனால் அது உண்மையாக பொய்யாங்கிறது தெரியல. பட் ஆனால் அது குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுவாச ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்குமே முயற்சி செய்யும். சரிங்களா? சுவாச ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இது முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி செய்யும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏலக்காய் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படுகிறது. இது இயற்கையாகவே ஒரு வந்து சளி மற்றும் காய்ச்சல் அதெல்லாம் வந்து ரெடி ஆகிறதுக்கு இந்த ஏலக்காய் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது டீயில் சேர்த்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஆரோக்கியம் வந்து ஏலக்காயின் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை வந்து வலுப்படுத்துவதற்கும் நம்மளுக்கு வந்து முயற்சி செய்யும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வாயில் ஏற்படும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை குறைப்பதற்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நேச்சுரலாகவே இதில் இருக்க பண்புகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைப்பதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் then வந்து வாய்வழி ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் ஆயுர்வேதத்தில் ஏலக்காய் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து முயற்சி செய்யும். இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான பெனிஃபிட்ஸுங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டீயில் வந்து ஏலக்காய் சேர்த்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸுங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துவதற்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஒரு நச்சு நீக்கியாகவே அது வந்து செயல்படுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஒட்டுமொத்த நச்சு நீக்க செயல்முறைகளை மேம்படுத்துவதற்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then சருமம் பெறுவதற்குமே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏலக்காய் சேர்த்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு வளர்சிதை மாற்றத்தை இயற்கையான ஊக்கத்துடன் வழங்குவதற்குமே உதவி செய்யும். அண்ட் then வந்து எடை மேலாண்மைக்கும் உதவுவதாகவும் நம்பப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த டீ குடிக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் சேர்த்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? Thank you.